நண்பர்களுக்கு வணக்கம். பத்து வருஷத்துக்கு மேலே இந்த சீமான் அப்படிங்கிற இந்த அயோக்கியன் என்ன நம்மளை வந்து தொடர்ந்து இந்த வடுக வந்தேரிகள், இந்த வடுக வந்தேரிகள், இந்த வடுக வந்தேரிகளை விரட்டி அடிக்க வேண்டும்னு சீமான் மட்டுமில்லை, சீமான் கட்சியில் இருக்கிற அத்தனை அல்லு சில்லுகளும் இன்னும் தமிழ் தேசியம்னு பேசுகிற இந்த மற்றதெல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ராலாம் இருக்குது, இவங்களும் தொடர்ந்து பேசிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். வடுகர்கள்னாவே இவங்க வந்து வந்தேரிகள் நினைக்கிற இந்த முட்டாள்தனத்தை நம்ம பல தடவை வந்து எடுத்து சொல்லி இருக்கிறோம். விஜயநகர பேரரசு மூலமாக இங்கே வந்து இந்த மதுரை இந்த மதுரை அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கிற அந்த பாண்டிய நாடுன்னு சொல்லப்பட்ட பகுதியில் இருந்த முகலாயர்கள் கிட்ட கஷ்டப்பட்டுட்டு இருந்த மக்களை காப்பாற்றுவதற்காக வந்தவர்கள்தான் விஜயநகர பேரரசு. அதன் கூடவே சேர்ந்து வந்தவர்கள் சில நாயக்க மக்கர்கள் இருக்காங்க, தெலுங்கர்கள் இருக்கிறாங்க அப்படின்றது சரி. ஆனால் அதற்கு முன்னாலேயே சோழ நாட்டில் தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. ராஜராஜ சோழனே தெலுங்கு சோழர் அப்படிங்கிறது தான் அறியப்படுது. அவருடைய நாட்டு மக்கள்லையும் தெலுங்கு மக்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இன்னும் புதிய புதிய ஆதாரங்கள் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கு. சோழ நாட்டில் மட்டும் தெலுங்கர்கள் இல்லை, பாண்டிய நாட்டிலேயே ஏற்கனவே பாண்டிய நாட்டு மக்கள்லையும் தெலுங்கர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நமக்கு ஏற்கனவே தெலுங்கர்கள் எப்படி வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்கள் எப்படி தெலுங்கரானார் நமக்கு தெரியும். கல்வியில் கல்வி கற்றவர்கள் கல்வி கற்றவர்கள் அதுவும் மொழி கல்வி மட்டுமல்லாது அறிவியல், கணிதம், வானசாஸ்திரம், சிற்பசாஸ்திரம், அப்புறம் என்ன வேதங்கள் அப்படின்னு பலவற்றை கற்றவங்க. இன்னும் நிறைய நிறையா ஏதோ எனக்கு எனக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாத நிறைய சமஸ்கிருத புதிய சாஸ்திரங்கள்லாம் அதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கற்றவர்கள் வந்து இதையெல்லாம் சமஸ்கிருதத்தில் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அப்போ அந்த சமஸ்கிருத வழி கல்வியில் படித்தவங்க அதன் பின் தமிழையும் சமஸ்கிருதத்தையும் கலந்து தமிழ் ஒரு புது மொழியை உருவாக்குறாங்க. தமிழ் மொழியில் என்னென்ன வார்த்தைகள் இல்லையோ, வார்த்தைகள் இல்லை, என்னென்ன ஒலி குறியீடுகள் இல்லையோ அந்த ஒலி குறியீடுகளை இவர்கள் அதையும் சேர்த்து தான் வந்து புதிய ஒரு மொழியை உருவாக்குகிறார்கள். அதற்கு தெலுங்கு, கன்னடம் அப்படின்லாம் பேர் வைக்கிறாங்க. அதனால் தமிழ் பேசிக்கொண்டிருந்தவர்கள் தமிழை வந்து அதே மாதிரி கல்வி கற்றவர்கள் அந்த தமிழ் மொழியை வளர்த்தெடுத்து அதிலிருந்து புதிய மொழிகளை உருவாக்கினார்கள் அப்படின்னு நமக்கு தெரியுது. அந்த மொழியை பேசியவர்கள் அங்கங்கே வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு, முக்கியமாக கல்வி கற்ற சமூகத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. உடனே இங்கே உள்ளவங்கெல்லாம் ரொம்ப பொங்குவானுங்க இந்த தமிழ் தீவிரவாதிகள்லாம். அப்போல்லாம் நாங்கள்லாம் படிக்கலையா, நீங்கள் தான் படிச்சிங்களா, தெலுங்குன்னு தான் படித்தானா, நம்மெல்லாம் படிக்கலையா அப்படின்னுவாங்க. அப்படின்னு இல்லை, நீங்களும் படிச்சிங்க. ஆனால் நீங்கள் அதிகமாக மொழி அறிவுக்கு முத்தி முக்கியத்துவம் கொடுத்தீங்களே தவிர அறிவியல், கணிதம் இதெல்லாம் வந்து படிக்கணும்னா சமஸ்கிருதமும் சேர்த்து தான் படிச்சிருக்க முடியும். சமஸ்கிருத வழியில தான் படிச்சிருக்க முடியும், வேற வழியே இல்லை. அப்படி கற்றவர்கள் தான் இந்த மாதிரி ஆனாங்க அப்படின்னு தெரியுது. அப்போ இந்த மக்கள் ஒரு இடத்துல மட்டும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையும் பரவி வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அதற்கான ஆதாரங்கள் இப்போ கிடச்சிருக்கு. இப்போ இந்த சீமான் மாதிரியான என்னது இந்த அற்ப பிறவிகள் யார்கிட்டயோ காசை வாங்கிக்கிட்டு அதுக்காக தெலுங்கர்களை வந்து அந்நியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரியிற இந்த இழி பிறவிகள் என்ன சொல்கிறாங்க, விஜயநகர பேரரசோட வந்தவங்க தான் இந்த தெலுங்கர்கள், வந்தேரிகள் அப்படின்னு அவங்க சொல்கிறது. பா நம்ம ஏற்கனவே சோழ நாட்டில் ஏற்கனவே வாழ்ந்தாங்கங்கிறதுக்கு ஆதாரங்கள் சொல்லிட்டோம். தெலு சோழர்களே தெலுங்கர்கள், அந்த மக்களும் குடிகளும் தெலுங்கர்கள்னு. பாண்டிய நாட்டிலேயே, அதாவது விஜயநகர பேரரசு வருவதற்கு முன்னாலே, விஜயநகர பேரரசு வந்தது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது எழுபத்தொன்றில் தான் படையெடுத்து வர்றாங்க. அதற்கும் நானூற்றி ஐம்பது வருஷத்திற்கு முன்னாலேயே மதுரையில் தெலுங்கர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதற்கான ஆதாரங்கள் நமக்கு நிறையா வந்து படித்தா தானே தெரியும் எல்லாருக்கும். நம்ம அப்போ தான் படித்து படித்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்மளுடைய ஹிஸ்டாரியன்ஸு நம்மளுடைய ஹிஸ்ட்ரியில் படித்து பெரிய நாங்கள்லாம் நாங்கள்லாம் வந்து வ வரலாற்று ஆய்வா வல்லுநர்கள்னு சொல்லிக்கிறவங்க இன்னும் இதெல்லாம் படித்த மாதிரியே தெரியல. ஆனால் நம்ம இப்போ படித்ததில் நமக்கு தெரியுது வடுகர்கள் அப்போவே வாழ்ந்திருக்காங்க. அதற்கும் நானூற்றி ஐம்பது வருஷத்திற்கு முன்னால், அதாவது தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி இருபது, முப்பது, ஐம்பது இந்த காலகட்டங்கள்லேயே மதுரையில் வந்து தெலுங்கு பேசும் மக்கள் வாழ்ந்ததற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்குது. ஆதாரங்களோடு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ ஒன்று சொல்லுவோம். முதல்ல வடுகன் ஒரு ஒரு இதில் வந்து பத்தம் பத்தாவது நூற்றாண்டில் பத்தாவது நூற்றாண்டில் ஒரு அவர் வடுகர். அந்த வடுகர் வந்து கோவூர் கூற்றம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கார். அந்த கல்வெட்டில் அவருடைய பெயர் மட்டும் மறைஞ்சிருக்கு. ஆனால் தெலுங்கன் வடுகன் அப்படின்னு இருக்குது. கோவூர் கூற்றத்து தெலுங்கன் வடுகன்னு போட்டு அதுக்கு அடுத்து அவர் பேரில் அது தானாக அழிஞ்சதா யாராவது உட்காந்து அதை உட்கா சிதைச்சாங்களான்னு தெரியாது. ஆனால் கோவூர் கூற்றம் அது இல்லைப்போ. கோவூர் கூற்றத்து தெலுங்கன் வடுகன் ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் வந்து இந்த கோவூர் கூற்றம்ங்கிறது பாண்டி நாட்டில் இருக்கிற ஒரு ஊர். இவர் என்ன பண்ணுறாரு, தஞ்சாவூரில் சோழ நாட்டில் கும்பகோணத்தில் இருக்கிற திருவீசலூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சிவநாத சுவாமி சிவயோகநாத சுவாமி கோவில் அப்படிங்கிற ஒரு கோவிலுக்கு, அந்த கோவிலுக்கு இவர் வந்து கொஞ்சம் தானங்கள் கொடுக்குறாங்க. இதை இந்த பட்டின கல்வெட்டும் வந்து அந்த கோயில் அந்த கோயில் வடக்கு சுவற்றில் தான் இந்த கல்வெட்டு இருக்குது. இவர் வந்து என்ன கொடுக்குறாரு, தொண்ணூத்தாறு ஆடுகளை கொடுக்குறாங்க. அந்த காலங்களில் கோயிலுக்கு விளக்கு எரியணும் இல்லையா? விளக்கு அந்த காலத்தில் லைட் இல்லாத காலத்தில் விளக்கு தான் வந்து அவங்களுக்கு வெளிச்சத்திற்கானது. அதனால் கோவில்களுக்கு நிறைய மக்கள் விளக்கு எரிக்கிறதுக்காக தானங்கள் கொடுத்துருக்குறாங்க, பல வகையில் கொடுத்துருக்குறாங்க. அதில் ரொம்ப காமனான ஒரு வகை என்னன்னா, ஆடுகளை தானமாக, ஆடுகளை அல்லது மாடுகளை தானமாக கொடுக்கறது. இந்த ஆடுகள் மாடுகளை வந்து அவங்க வளர்த்து எடுத்துட்டு அதில் அந்த ஆடுகள் மாடுகள் மூலமாக கிடைக்கிற பால்லேருந்து கிடைக்கிற அந்த நெய்யை வச்சு அந்த நெய்யை வந்து ஒவ்வொரு இதுக்கும் இப்போ இந்த இதுக்கு இவ்வளவு நெய் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கணக்குக்கு, ஒரு விளக்குக்குன்னா இவ்வளவு நெய் கொடுக்கணும், ரெண்டு விளக்கு போடுறதுக்கு இவ்வளவு நெய் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதன்படி அந்த நெய்யை வந்து அவங்க அதுக்கு ஏற்றாப்புல தானமாக கொடுப்பாங்க. அப்படி இவங்க கொடுக்குற ஆடு மாடுக்கு பேர், இப்போ ஆடு கொடுத்தாங்கன்னா அதுக்கு பேர் சாவா மூவா பேராடுன்னு அர்த்தம். அது செத்து போச்சுன்னு சொல்லக்கூடாது, அது வயசாகி போச்சுன்னு சொல்லக்கூடாது. அதை வளர்க்கணும். அந்த வளர்த்து அந்த வளர்த்து அது குட்டி போட்டால் குட்டி போட்டதை அவங்க எடுத்துக்கலாம், இல்லாட்டி அந்த குட்டிகளை வச்சுக்கணும். பட் அந்த தொண்ணூத்தாறு அப்படியே மெயின்டைன் பண்ணணும். ஆனால் அதிலேருந்து கிடைக்கிற வருமானத்தை அவங்க எடுத்துக்கலாம். ஆனால் நெய்யை மட்டும் கோயிலுக்கு விளக்கரிக்க கொடுக்கணும் அப்படின்னு. ஒரு விளக்கு எரிக்கிறதுக்கு தொண்ணூற்றி ஆறு ஆடை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஸோ நிறைய பேர் இந்த தொண்ணூத்தாறு சாவா மூவா பேராடு நிறைய பேர் கொடுத்து ஒரு விளக்கை வந்து அப்படி கொடுப்பாங்க. இவர் அதே மாதிரி தொண்ணூற்றி ஆறு ஆடுகளை சோழ நாட்டில் இருக்கிற அந்த கும்பகோணத்தில் திருவீசலூரில் இருக்கிற சிவனோத யோகசாமி கோயிலுக்கு தானமாக கொடுத்துருக்கிறாரு. இதற்கான ஆதாரம் வந்து சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் அதை அப்படின்னு சொல்கிற அந்த இதில், அதாவது கல்வெட்டு தொகுதியில், தென்னிந்திய கல்வெட்டு தொகுதியில் வால்யூம் தேர்ட்டீன் பதிமூன்றாவது வால்யூமில் சோழா இன்ஸ்கிரி சோழா சோழர்கள் க கல்வெட்டுக்கள் அப்படிங்கிற அந்த இதில் அந்த பகுதியில் பக்கம் நூற்றி பத்தொம்போதில் ஏஆர் நம்பர் முப்பத்தி ஏழு. ஏஆருங்கிறது ஒவ்வொரு கல்வெட்டுக்கும் வந்து தொல்லியல் துறை ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த நம்பர் இதுக்கு வந்து முப்பத்தி ஏழு. இது கண்டெடுக்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதை வந்து கட்டெடுக்க கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு. அப்போது பாண்டிய நாட்டில் இருக்கிற ஒரு தெலுங்கன் வடுகன் சோழ நாட்டுக்கு தானம் கொடுக்கார் அங்கே இருக்கிற ஒரு கோவிலுக்கு, அதை சொல்கிற கல்வெட்டு. அதுக்கடுத்து இன்னொரு கல்வெட்டு. இந்த கல்வெ அது அந்த காலத்தோடதுன்னா அவர் கொடுத்தது சுந்தர சோழன் காலத்தில், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த காலகட்டங்களில். அடுத்தது ராஜராஜ சோழன் காலத்தில் இன்னொரு வடுகர். இந்த வருகை இந்த வடுகர் பேர் இந்த இந்த வடுகர் பேர் வந்து வெட்டக்குடான் மாதவன். ஸோ வெட்டக்குடான் வடுகன் வெட்டக்குடான் மாதவன். இந்த வடுகர் வந்து ஊரகன்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, இதே மாதிரி அங்கே இருக்கிற, அதாவது திருச்சியில் இருக்கிற பாண்டி, அதாவது சோழ நாட்டில் இருக்கிற அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு இவர் வந்து தானம் கொடுக்காரு, நில தானம் கொடுக்குறாரு இந்த வடுகன். இதற்கான ஆதாரம் ஏஆர் நம்பர் த்ரீ சிக்ஸ்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இதுதான் ஆதாரம். இது இதே மாதிரி தென்னிந்திய கல்வெட்டு தொகுதி பதிமூன்றாவது வால்யூமில் சோழர்கள் கல்வெட்டுக்கள் அப்படிங்கிற அந்த புக்கில் அதில் இருக்குது. ஆனால் தேவையில்லை, ஏஆர் நம்பர் சொன்னாவே போதும். ஏன்னா ஏஆர் நம்பர் யூனிவர்சலாக எல்லா கல்வெட்டுக்களுக்கும் இவங்க கொடுத்துருக்கிற நம்பர்கள், அதனால் ஏஆர் நம்பரை நம்ம சொல்லி சொல்லுவோம். சரி, இப்போ இவர் வந்து அதே மாதிரி இவர் என்ன கொடுத்துருக்கார் நிலதானம்னா, எட்டுமா நிலத்தை கொடுத்துருக்கிறாரு. இதை வச்சு ரெண்டு கோயில்களில் விளக்கு போடுறதற்காக அவர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. சரி, ரெண்டு ஆம்பளைங்க சொல்லிட்டு இன்னொரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெண்ணை சொல்லலாம். ஒரு வடுகி ஒரு அம்மா இருக்காங்க. அவங்கள வடுகின்னு தான் போட்டிருக்கு. அவங்க பேர் தாயன். தாயன் வடுகி அப்படிங்கிற ஒரு தெலுங்கு பெண் வந்து இதே மாதிரி இவங்க பாண்டிய நாட்டில் இருக்கிறாங்க. இவங்க பா வாத ஊர் அப்படிங்கிற ஊர் பாண்டிய நாட்டில் இருக்கிற இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க உடையார் உடையா உடையார்குடி அப்படிங்கிறதுல, உடையார்குடிங்கிறது காட்டுமன்னார் கோவில், சிதம்பரம் சிதம்பரம் மாவட்டத்தில் இருக்கிறது காட்டுமன்னார் கோவில். காட்டுமன்னார் கோயில் பக்கத்தில் இருக்கிற உடையார்குடி கோயிலுக்கு இவங்க வந்து ஒரு தானம் கொடுக்குறாங்க விளக்கு எரிக்கிறதுக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, பன்னெண்டு களஞ்சி களஞ்சி நெல்லுன்னு சொல்கிறது, சாரி பன்னெண்டு களஞ்சி பொன், இந்த தங்கம்னு சொல்கிறது. அந்த பன்னெண்டு களஞ்சி தங்கத்தை கொடுத்து இந்த தங்கத்திற்கு ஈடாக எவ்வளவு ஆடுகள் வருமோ அந்த சாவாமுவா பேராடு வாங்கி அதன் மூலம் கிடைக்கிற நெய்யை இந்த கோயிலுக்கு விளக்கரிக்கணும் அப்படின்னு சொல்லி மன்றாடியார் அப்படின்னு, அந்த மன்றாடியாருங்கிறவங்க கிட்ட தான் பெரும்பாலும் இந்த ஆடுகளை வளர்க்க கொடுக்குறாங்க. அதனால் இவங்க அவங்கக்கிட்ட பணமாக கொடுத்து த தங்கமாக கொடுத்து இந்த தங்கத்துக்கு எத்தனை ஆடு வே வருமோ அதில் வந்து நீங்கள் அதுக்கு வாங்கி இந்த விளக்கு இந்த கோயிலுக்கு விளக்கரிக்க நெய் கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்க. இதற்கான ஆதாரம் வந்து சவுத் இண்டியன் இன்ஸ்கிரிப்ஷன் வால்யூம் பதிமூணு, அதனுடைய நம்ப அதில் இருக்கிற நம்பர் சிக்ஸ்டி, ஏஆர் நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம். சரி, இப்போ மூணு பேரை பார்த்துட்டோம். மூணு பேரை பார்த்தோம். பாண்டிய நாட்டிலேயே வாழ்ந்த வடுகர்கள் இவர்கள். பாண்டிய நாட்டிலே வாழ்ந்த வடுகர்கள், அதுவும் தானம் கொடுக்குற அளவுக்கு நல்ல செருக்கா வசதியாக வாழ்ந்த இந்த வடுகர்கள். அதுவும் இந்த இவர்கள் கொடுத்த தானம், இவங்க இருக்க வாழ்கிறது பாண்டிய நாட்டில், ஆனால் இவங்க தானம் கொடுத்துருக்கிறது சோழ நாட்டு கோயில்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பாண்டிய நாட்டு கோயில்களுக்கும் கொடுத்துருக்கலாம். நம்ம பாண்டிய நாட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அந்த கல்வெட்டுகளை பார்த்தா தான் தெரியும். நான் இப்போ சோழர்கள் கல்வெட்டு மட்டும்தான் ஒவ்வொன்றா ரொம்ப கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு தேடும்போது நமக்கு இந்த ஆதாரங்கள் கிடைக்கிது. சோழ நாட்டு கல்வெட்டுக்களில் இந்த இவர்களை பற்றி போடுது. சரி, சோழ நாட்டில் வேறு என்னென்ன இருக்குன்னா இன்னும் நிறைய வடுகர்களை பற்றி வந்து நிறைய குறிப்புகள் இருக்குது. இப்போ ஆதாரம்னு எடுத்துக்கிட்டு அதே சவுத் இண்டியன் இன்ஸ்கிரிப்ஷன் வால்யூமில் வந்து ஏஆர் நம்பர் ஐம்பத்தி மூணில் பாரதாயவி ராமன் அப்படின்னு தாய பாரதாயனி ராமன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்குது. அவருக்கு நிலம் இருந்தது, அந்த வடுகருக்கு அங்கே நிலம் இருந்தது தெரியுது. அதே மாதிரி இன்னொன்று அடுத்தது வந்து ஏஆர் நம்பர் நூற்றி நாலில் அப்படி அங்கே வந்து விழா நாட்டை சேர்ந்த ஒரு வடுகர், அவர் வந்து நில தானம் கொடுக்குறாரு. அவர் பேர் பூதன் வடுகனும் பூதன் வடுகன். அந்த பூதன் வடுகன் அவர் கூட அவருடைய தம்பிமார்களும் அப்படின்னு சேர்க்கு, பூதன் வடுகன் அண்ட் தம்பிமார்னு இருக்குது. இவங்க ஒரு கோயிலுக்கு நிலதானம் கொடுத்ததை பற்றி இதில் பேசப்படுது. அடுத்தது இன்னொன்று ஏஆர் நம்பர் முந்நூற்றி எட்டு முந்நூற்றி எட்டு ஆஃப் நைன்டீன் டென் இதில் வந்து இருக்குது. இதில் வடுகன் பூதி அப்படிங்கிறவரும் வடுகன் வாமன சோமாசியாரும் அப்படின்னு இவங்கெல்லாம் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இவங்க வந்து ஒரு பாக்கு தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்தது பற்றிய நமது விவரங்கள் நமக்கு தெரியுது. இது போகவும் வடுகர்களை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குது. சோழர்களினுடைய படையில் வந்து வடுகர்கள் வந்து காலாட்படையே இருந்தது தெரியுது. வடுக காலாட்படை அப்படின்னு ஒரு படை பிரிவே வந்து அவர் வச்சிருந்திருக்கிறது தெரியுது. அவர்களுக்கான வசிப்பிடங்கள் இருந்ததும் நம்ம வந்து அதே மாதிரி பார்க்குறோம். இதே மாதிரி வடுகர் அப்ப அப்புறம் வந்து இதற்கான ஆதாரம் வந்து இதே மாதிரி வால்யூம் டூவில் S S I volume two part one and டூவில் பேஜ் நம்பர் நைனில் வந்து இது இருக்குது. இது போக நிறையா வந்து இப்போ சோழர்கள் மன்னர்கள் வந்து நம்ம சொன்னோம்ல, இந்த சாவா மூவா பேராடுன்னு நிறையா கொடுத்து நிறைய மக்கள்கிட்ட வந்து ஆடுகளை கொடுத்து நீங்கள் வந்து வ அவங்களே வளர்த்துக்கலாம். மாடுகளும் கொடுக்குறாங்க, ஆடுகள் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டே கொடுக்குது. அப்போவே இலவசமாக எல்லாத்தையும் கொடுத்து இதில் வர நெய்யை மட்டும் நீங்கள் இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு இந்த சன்னதிக்கு விளக்கு போடுறதுக்கு நீங்கள் இந்த இவ்வளோ இவ்வளவு நெய் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அதுக்கு இலவசமாக நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க. அதில் நிறைய பேருக்கு கொடுக்குறத பார்க்குறோம் நம்ம. அதில் ஒரு முப்பது நாற்பது பேருக்கு அந்த இலவசமாக கொடுத்த ஒரு ஒரு லிஸ்ட்டு ஒன்று வருது. அதில் குறைஞ்சது பத்து பேர் வந்து வடுகர்கள், தெலுங்கர்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்க பேரே வடுகன்னு சொல்லி தான் போட்டிருக்கு. வடுகன் ஐநூற்றுவன், வடுகன் கனவாடி, வடுகன் குன்றன், வடுகன் குப்பாய், வடுகன் மாரலை, வடுகன் நாகன், பாண்டான், பிசாங்கன், வேம்பன், பிரமகன் எல்லாமே. இது எல்லாம் South Indian volume two S S I South Indian inscription volume two part three four and five ஃபைவ்ல இருக்கிறதுல தமிழ் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படிங்கிற அந்த புக்கில் இருக்கிறது. நானூற்றி எண்பத்தி மூணாவது பக்கம், நான் நானூற்றி நாற்பத்தி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி எண்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி நாற்பத்தி ஏழு, நானூற்றி தொண்ணூத்தொன்று, நானூற்றி ஐம்பத்தி மூன்று, இப்படி பல பக்கங்களில் இந்த வடுகர்களுக்கு கொடுக்கப்பட்டதை பற்றி, இந்த சாவா மூவா பேராடுகள் கொடுக்கப்பட்டது பற்றி நமக்கு தெரியுது. ஸோ இவர்களெல்லாம் அப்போ வந்து இவர்கள் இலவசமாக பெற்று இவர்கள் வேளாண் குடிகளாகவும் இருந்திருக்கலாம். இந்த ஆடு மாடுகளை பெற்று அதன் மூலம் அதை எண்ணெய் எடுத்து கொடுக்கறது, அல்லது இடையர்கள் குடியாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த தெலுங்கர்கள் இவ்வளோ பேருக்கு அரசு இலவசமாக இதெல்லாம் கொடுத்துருக்குங்கிறதுக்கான குறிப்புகள் இருக்குது. இது போக வடுக பிராமணர்கள் அங்கே இருந்திருக்கிறாங்க, அதை பற்றிய குறிப்புகளும் நம்ம வந்து பார்க்குறோம். இது போக தட்டான் தோட்டம் அப்படின்னு, தட்டான் தோட்டம் செப்பேடுகள் அப்படின்னு ஒரு செப்பேடுகள் இருக்குது. இது பல்லவர்களுடைய செப்பேடு. நம்ம இதுவரை சொன்னது எல்லாம் சோழர்கள் வந்து கால அவங்க கல்வெட்டுக்களில் இருந்த ஆதாரங்களை சொன்னோம். இது எல்லாமே தொள்ளாயிரத்தில் இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது பத்து ஆயிரம் வரைக்கும், அதாவது அந்த நூறு வருட காலத்தில் வந்தது. இதில் ரொம்ப தெளிவாக காலத்தை குறிப்பிட்டிருக்கிறதுனா அந்த வடுகின்னு ஒரு அம்மா சொல்லுவோம் சொன்னோம் இல்லையா, அந்த தெலுங்கு பெண் ஒருத்தர். பெண்களே ரொம்ப கரெக்டாக பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அவங்க ரொம்ப கரெக்டாக அந்த நாள், நட்சத்திரம், மாதம் இதெல்லாம் தெளிவாக சொன்னதுனால அது இப்போ இங்கிலீஷ் கேலண்டருக்கு அப்படியே மாற்றும் போது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஜூலை அஞ்சு அப்படிங்கிறது நமக்கு நம்ம எல்லாம் தெரியுது. ஸோ இந்த காலகட்டங்களில் தான் இந்த இந்த பாண்டிய நாட்டில் கொடுக்கப்பட்டது, இந்த சோழ நாட்டுகளில் கொடுக்கப்பட்ட அந்த இதில் தானங்கள் பார்க்குறோம். இந்த பல்லவ நாட்டில் வ வடுகர்களை பற்றி பேசும் பொழுது என்ன சொல்கிறாங்க வந்துன்னா, பல்லவ நாட்டு வந்து ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுலேயே அவங்க சோழ நாட்டை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றி அவங்க ஆண்டுகிட்டு இருக்கும் பொழுது அங்கே உள்ள பிராமணர்கள் நிறையா பேருக்கு அவங்க வந்து தானங்கள் கொடுக்குறாங்க. சில கிராமங்களையே ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு தானம் கொடுத்து ஒரு முந்நூற்றி எட்டு பிராமணர்களை அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கிராமங்களில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, அதில் பிரித்து எடுத்துக்கோங்க உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லி எந்தெந்த பிராமணர்களுக்கெல்லான்ட்டு அவங்க பெயர்களெல்லாம் அவங்க இது பண்ணுறாங்க. அதில் நிறைய பெயர்கள் வந்து தெலுங்கர்கள், அவங்களே வந்து அதை குறிப்பிட்றாங்க. நிறைய பேரை வந்து தெலுங்கர்கள்னு குறிப்பிட்டு இதை சொன்னதில் இதனுடைய ஆதாரம் எஸ்எஸ்ஐ வந்த தட்டாந்தோட்டம் செப்பேடுகள், S S I volume two part three four and ஃபைவ்ல பேஜ் நம்பர் ஃபைவ் ஒன் நைனில் இதெல்லாம் இருக்குது. இதுக்கு ஆதாரம் ஏன்னா ஆதாரம் ஆதாரம் திரும்ப திரும்ப கேட்கறது என்ன, அதனால தான் இந்த தடவை எல்லா ஆதாரத்தோடையே சொல்லியாச்சு. இது இந்த இதெல்லாம் வந்து ஏழாம் நூற்றாண்டுலேயும், அதாவது அறநூறு அற அறநூற்றி பத்து இருபது இந்த காலகட்டங்கள்லேயும் இந்த இது நம்ம இது நடந்திருக்கிறது நமக்கு தெரியுது. அப்போது அறநூறு அறநூறு அறநூற்றி ஐம்பது காலங்கள்லேயே தெலுங்கர்கள் இங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்றது தெரியுது. வடுகர்னே சொல்லி குறிப்பிடப்படுறாங்க இவங்கெல்லாம். இப்படி இருக்கும் பொழுது இவங்க இங்கே இருந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. அதே மாதிரி இவர்கள் இந்த மொழியிலிருந்து இதற்கு மாறிக்கொண்டவர்கள்ங்கிறதும் நமக்கு தெரியும். சோழர்கள் தெலுங்கர்களுக்கும் அப்படிங்கிறதுக்கும் ஆதாரமே நம்ம வந்து எடுத்து சமர்ப்பிச்சிட்டோம். இவ்வளத்துக்கு அப்புறமும் இன்றைக்கும் மேடையில் நின்றுட்டு இல்லாட்டி யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு சோழர்களை அசிங்கப்படுத்துறதும், அதே மாதிரி நம்மளையும் சோழர்களை அது தெலுங்கர்னு சொல்கிறதுனால நம்மளை அசிங்கப்படுத்துறது. எனக்கு குறைஞ்சது ஒரு பத்து கொலை மிரட்டல்கள், ஒரு ஆயிரம் ஆபாச ஃபோன்கள். ஃபோன்னா நம்ம ஆபாசம் இல்லை, சில ஃபோன் ஆபாசம்னு பார்த்தது அப்புறம் ஃபோனை நம்ம எடுக்கிறது இல்லை. அதனால் நம்ம இல்லாட்டி பார்த்து செலக்டிவாக நம்ம அட்டன் பண்ணும்போது நமக்கு அது தெரியுது. பட் இவ்வளவு தூரம் இந்த தமிழ் தீவிரவாதிகள் எதற்காக இவ்வளோ பண்ணுறாங்க, இவங்களுடைய அஜெண்டா என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி.
வடுகருங்கிறவங்க வந்து தெலுங்கை மாற்றி பேசுகிறவங்க, அவ்வளோதான். வடுகர்னாவே ஆந்திராவில் இருந்து வந்தவங்கள்னு சொல்கிறதோ, இல்லாட்டி நீங்கள் ஆந்திராவை தான் உங்களுக்கு தனியாக பிரித்து கொடுத்துட்டோமே அதனால் நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்கிறதோ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இந்த வார்த்தையை முஸ்லீம்ஸ் அவங்க சொல்லுவாங்களா? உங்களுக்கு தான் தனியாக பாகிஸ்தான் பிரித்து கொடுத்துட்டோமே, அதே மாதிரி பாகிஸ்தான் அங்கே பங்களாதேஷ் எல்லாம் நீங்கள் அங்கே போக வேண்டியது தானே, இல்லை நீங்கள் அங்கே போய் எல்லாம் கேட்க வேண்டியது தானேன்னு சொல்லுவாங்களா? அதே மாதிரி பாகிஸ்தானும் பாக்கி இதையும் பங்களாதேஷையும் பிரித்து கொடுத்துட்டதுனாலேயே இங்கே இருக்கிற முஸ்லீம்கள்லாம் அந்நியர் ஆயிடுவாங்களா? இவங்களை இல்லாட்டி வந்தேரி, இவங்களெல்லாம் பாகிஸ்தானியர்கள்னு சொல்லுவாங்களா? இல்லாட்டி வந்தேரின்னு சொல்லுவாங்களா? சொன்னால் விட்டுருவாங்களா? அவங்க சொல்ல முடியுமா முதல்ல சட்டப்படி? இது இவ்வளவு சட்டவிரோதமாக இருந்தாலும் இதே வேலையத்தான் தெலுங்கர்களுக்கு மட்டும் அப்ளை பண்ணுறாங்க. ஏன்னா தெலுங்கர்கள் அப்பாவிகள், இழுச்சவாயர்கள், இதற்கெல்லாம் எதிர்ப்பு காமிக்க மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு. அதனால் யார் ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் இழிச்சவர்களாக போனவர்கள் இந்த தெலுங்கர்கள். அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவன் யாரோ ஒருத்தரை எதிரியாக கட்டமைக்கணுங்கிறதுக்காக இருக்கிறதுலே ஏப்ப சாப்பையான தெலுங்கர்களை தேர்ந்தெடுத்து இவங்க எதிரிகளாக கட்டமைச்சு இன்னைக்கு ஒரு அரசியல் செஞ்சிட்ருக்கிறான் சீமான். இதை வந்து சீமான் வந்து வெறுமனே வெறும் நம்ம வாய்க்கூலி வாங்கி வாங்கிக்கிட்டு வேலை செய்கிற ஒரு அடியாள், அவ்வளோதான். இந்த சீமானை பின்னால் இருந்து இயக்கிறவர்கள் யார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இது ஆனால் ஒன்று தெரியுது, நம்ம பார்க்குற வரைக்கும், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு தெரிகிறது என்னென்னா, இது ஒரு ஆள் கிடையாது. எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி யார் காசு கொடுத்தாலும் எல்லாருக்காகவும் ஆடக்கூடியவர் தான் சீமான்றதை நம்ம பார்க்குறோம். அட் அ டைம்லேயே பல முதலாளிகளுக்கும் இவர் வேலை செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் எவ்வளோ உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனால் யாரோ கொடுக்குற கூலிக்காக இதே மண்ணின் மக்களாகிய நம்மளை வந்து இவ்வளவு தூரம் வந்தேரின்னு சொல்லி வந்தேரி வடுகன்னு எத்தனை பேர் வ வடுக வந்தேரின்னு நம்மளை பேசியிருக்கானுங்க நாய்ங்க. இனிமேலும் இவர்களை பேச அனுமதிக்கக்கூடாது. பாண்டிய நாட்டில் இருந்தாவே வடுக வந்தேரி தான் சொல்லிடுவாங்களா? இப்போ நமக்கு சொல்லிட்டோம், இந்த வான் பாண்டிய நாட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. விஜயநகர பேரரசு வர்ற காலத்துக்கும் நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே அது எல்லாருக்கும் தானம் கொடுக்குற அளவுக்கு நல்ல செருக்கா வடுகன் தெலுங்கன் வந்து அங்கே வாழ்ந்துருக்கிறாங்க பாண்டிய நாட்டில். இந்த ஆளுங்களையா வந்தேரின்னு இவன் வந்து பேசிக்கிட்டு திரியிறாங்க. கல்வெட்டுக்கள் வர க தோன்றிய காலமே அந்த ஆறாம் நூற்றாண்டில் இருந்து தான் கல்வெட்டுக்களேவும் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி களப்பிரர் காலத்தில் எந்த கல்வெட்டுக்களும் நம்ம பார்க்கல, அதற்கு முந்தைய காலங்கள்லையும் கிடையாது. கல்வெட்டுன்னு வர ஆரம்பித்த காலத்தில் இருந்தேமோ இதே மண்ணில் இன்னைக்கு தமிழ்நாடுன்னு சொல்லப்படுற இந்த மண், அது எப்படி இந்த சங்கரலிங்கனார்னு ஒரு ஆள் தேவையில்லாத ஆர்ப்பாட்டம் பண்ணி அவருக்காக இறக்கப்பட்டு தான் வந்து இப்படி ஒரு உயிரிழப்பை தடுக்கணுங்கிறதுக்காக, இல்லாட்டி அது ஆயிருச்சு. ஆனால் இந்த சூழ்நிலைகளை தவிர்க்கணுங்கிறதற்காக தெலுங்கர்களே பெரும்பான்மையாக இருந்த ஒரு சட்டமன்றம் கொண்டு வந்தது தான் தமிழ்நாடுங்கிறது. இந்த தமிழ்நாடுங்கிற நிலப்பரப்புக்குள்ளே இருக்கிற இந்த மக்கள் எல்லோரும் இதே மண்ணின் பூர்வ குடிகளாக இருந்தாலும் இவர்களை வந்தேரின்னு சொல்லி மொழி சிறுபான்மையினராக இருக்கிற மக்களை தொடர்ந்து வதைக்கிறதும் நம்மளுடைய மனித உரிமைகளை அழிக்கிறதும் இது மிக மிக மோசமான ஒரு செயல். இனியும் இதை செய்ய இவர்களை அனுமதிக்க கூடாது. இலங்கையில் யாரோ இவங்களை வந்து இப்படி கேட்டுட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி ஐநாவில் போய் மனித உரிமைகள் ச சபையில் போய் இவங்க என்ன பேசுகிறாங்க, எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டதுன்னு பேசுகிறாங்களே. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு இன்னும் சொல்லப்போனால் இதே இந்த இலங்கை தமிழர்களுடைய பிராக்சிகளாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மன்னர் மன்னன் பாரிசாலன் போன்ற இந்த இழிபிறவிகளை ஆட்டுவிக்கிறவங்களே இலங்கை தமிழர்கள்னு தெரியுது. இலங்கை தமிழர்கள் தொடர்ந்து இவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. இலங்கை தமிழர்கள் அவங்க இருக்கிற இடத்துக்கு வெளிநாடுகளுக்கு இவங்களை வர வச்சு இவங்களுக்கு போதனைகள், இந்த துர்போதனைகளை சொல்லி திருப்ப அனுப்புகிறாங்கங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். வந்து இவங்க என்னென்ன செய்கிறாங்கங்கிறதையும் நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இவ்வளவு தூரம் இப்படியெல்லாம் நம்மளுடைய மனித உரிமைகள் நசுக்கப்படுறதை நம்ம இன்னும் தொடர்ந்து என்னை அனுமதிக்க கூடாது. இதற்கு வன்மையாக நம்ம குரல் எழுப்பணும், வன்மையாக குரல் எழுப்பணும். அதே மாதிரி நம்ம எவ்வளவோ கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தும் எதுக்கும் கான்க்ரீட் ஆக்ஷன் இல்லை. இல்லைன்னா நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு இனிமேல் நம்ம நடவடிக்கை எடுக்கணும். அது அது என்னங்கிறத நீங்கள் உங்கள் வக்கீல்கள் கிட்ட கேளுங்க, இன்னும் மற்றவங்க கிட்டையும் கேளுங்க. ஏன்னா வக்கீல்கள் மட்டுமே சொன்ன வழியெல்லாம் நமக்கு எதுக்குமே பிரயோஜனப்படலை. இன்னும் வேறு என்னென்ன வழியிலெல்லாம் இதை வந்து மக்களுடைய கவனத்திற்கு எடுத்துட்டு வர முடியும், என்ன பண்ணினா இது வந்து மக்களுடைய அரசனுடைய கவனத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னும் யோசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அதை விட என்னென்னா ஐநா சபையில் இந்த விஷயம் பேசப்படணும். தமிழ்நாட்டில் இருக்கிற மொழி சிறுபான்மையினரான தெலுங்கர்களை தொடர்ந்து வந்து தெலுங்கர்கள் வந்து அடக்கி ஒடுக்கப்படுகிறாள், நசுக்கப்படுகிறார்கள். நம்ம மொழியை வந்து பொது இடத்துல பேச நமக்கு வந்து உரிமை இல்லை, நம்ம மொழியை எழுதி வைக்க உரிமை இல்லை, நம்ம மொழியில் ஒரு போர்டு வச்சுக்கிறதுக்கு கூட நமக்கு உரிமை இல்லை. நமக்குன்னு நம்ம நம்முடைய வேலை வாய்ப்புகளை வந்து பிடுங்கிறதுக்கானது கிடைக்கும். நம்ம தாய்மொழியை கற்பதற்கு கூட நமக்கு இங்கே உரிமை இல்லாமல் இருக்கிறது. இவ்வளவு அடக்குமுறைகள். அதற்கு மேலே இவன் சொல்கிறான், யார் இந்த சீமான் சொல்கிறான், எல்லாரும் நிற்கலாம், ஆனால் நாங்கள் தான் முன்னால் நிற்போம், நீங்கள் இங்கே வாழ்ந்துக்கிடலாம், ஆனால் நாங்கள் தான் ஆழ்வோம். நீ ஆண்டா நாங்கள் கீழே இருக்கணும்னா நாங்கள் என்னடா உனக்கு என்ன அடிமைகளாடா? ம் நாங்கள்லாம் யார் உனக்கு என்ன அடிமைகளாடா நாங்கள்? என்ன கொழுப்பு இருந்தால் இந்த வார்த்தையை நீ சொல்லுவ, நாங்கள் ஆளுவோம், நீங்கள்லாம் பின்னால் நிற்கணும்னு. ம் நீ யார் இதை சொல்கிறதுக்கு?
இல்லை ஐநா மனித உரிமைகள் சபையில் போய் கேட்போம். தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் நேஷ்னலிஸ்ட் இப்படின்னு சொல்கிறாங்க, இவங்க வந்து மைனாரிட்டியாக இருந்த இடத்துல எங்களுக்கு இப்படியெல்லாம் கொடுமை பண்ணிட்டாங்கன்னு. ஒரு கொடுமையும் நடக்கலை, ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்க, அவ்வளோதான். அதற்கே எங்களுக்கு இவ்வளோ கொடுமை பண்ணாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பண்ண பண்ணுறவங்க இவங்க மனி எங்களுடைய மனித உரிமைகள் பறிக்கப்படுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க தமிழ்நாட்டில் அதே தமிழ் தீவிரவாதம் இல்லாட்டி தமிழ் நேஷ்னலிசம் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது இது ஐநா மனித உரிமை ஆணையத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும். இங்கேயே இவ்வளவு தூரம் மோசமாக, இந்தியாவில் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிற இந்த தமிழ் நேஷ்னலிஸ்ட்டு இலங்கையில் எப்படி நடந்துட்டு இருப்பாங்கங்கிறது ஐநாவினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படணும். இன்னும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள், சிறு மொழி சிறுபான்மையினர் நசுக்கப்படுவதை நம்ம இன்னமும் வந்து அனுமதிக்கக்கூடாது. உரக்க குரல் எழுப்புவோம். இல்லைன்னா நம்ம ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுவோம். அதைத்தான் தமிழ் தீவிரவாதம், தமிழ் நேஷ்னலிசம் செய்தது. எங்கே தமிழ் தீ நேஷ்னலிஸ்டுகள் அவர்கள் எங்கே பெரும்பான்மையாக இருந்தாங்களோ அந்த இடத்துல அதைத்தான் இலங்கையில் செய்தார்கள். அவர்களுடைய ஆதரவோடத்தான் இங்கே இப்போ சீமான் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. சீமான் மட்டுமில்லை, இன்னும் மற்ற எல்லா தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் தே தமிழ் தேசியம்ங்கிற பேரில் தமிழ் தீவிரவாதம் பேசுகிற எல்லா அள்ளுசில்லுகளும் அவர்களுடைய சப்போர்ட்டில் இயங்குறாங்கங்கிறதுக்கு நமக்கு இப்போ நிறைய ஆதாரங்கள் இருக்குது. இவர்கள் இனியும் இது தொடர்ந்து மொழி சிறுபான்மையினரை வதைக்கிறத நம்ம இன்னும் அனுமதிக்கக்கூடாது. அதற்கு என்ன செய்யணுமோ அதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வரணும்னா என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்யணும். பை.